தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவமனையில் புற நோயாளிகள் பிரிவு, நோயாளிகள் பதிவு செய்யும் இடம் மற்றும் மருந்தகம் உள்ளிட்ட சிகிச்சை பிரிவுகளுக்கு சென்று ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நோயாளிகளுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மருத்துவர்களை கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவு, அவசர கால சிகிச்சை பிரிவு, இயன்முறை சிகிச்சை பிரிவு, எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவு, பொது மருத்துவம், பெண்கள் நலப்பிரிவு, மயக்கவியல் பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளில் ஆய்வு செய்து நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவு, உணவின் தரம் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் மருத்துவமனைக்கு வருகை தரும் நோயாளிகளை அன்பாகவும் ஆதரவாகவும் அரவணைத்து அவர்களுக்கு உரிய சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டார். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஒன்றியம் மணியம்பாடியில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் 7வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி வழங்கும் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் தொடங்கி வைத்தார். இம்முகாமில் பங்கேற்று பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தருமபுரி மாவட்டத்தில் 3,45,500 பசு மற்றும் எருமை இனங்கள் உள்ளதாகவும் இவற்றில் 4 மாத வயதிற்கு மேற்பட்ட கால்நடைகளுக்கு தேசிய கால்நடை நோய் தடுப்பூசி திட்டத்தின் கீழ் 7வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் மேற்கொள்ள மொத்தம் 3,62,950 டோசுகள் கோமாரி நோய் தடுப்பூசி மருந்துகள் மத்திய அரசால் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் 2/7/2025 முதல் 22/7/2025 வரை 3 வார காலத்திற்கு சிறப்பு முகாம்கள் மூலமாக 4 மாத வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பசு மற்றும் எருமை இனங்களுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி இலவசமாக வழங்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டார். மேலும் இம்முகாம்களில் விடுபட்ட கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணி 23/7/2025 முதல் 31/7/2025 வரை மேற்கொள்ளப்படும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டுள்ளார். கால்நடை வளர்ப்போர் 100% தங்களுடைய கால்நடைகளுக்கு இலவசமாக கோமாரி தடுப்பூசி போட்டு பயன்பெறுமாறும் விவரங்களுக்கு அருகில் உள்ள கால்நடை மருந்தகம், கால்நடை கிளை நிலையம் மற்றும் கால்நடை மருத்துவமனைகளை அணுக வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நடைபெற்ற ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் பங்கேற்று பயனாளிகளுக்கு காய்கறி விதை தொகுப்புகள் மற்றும் பழச்செடி தொகுப்புகள், பயறு வகை தொகுப்புகளை வழங்கினார். ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த 75 பயனாளிகளுக்கு இந்த தொகுப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த தொகுப்புகள் 100% மானியத்தில் வழங்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து வருகிறது. இந்த அணைகளிலிருந்து உபரி நீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து வினாடிக்கு சுமார் 50,000 கனஅடியாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பிரதான அருவிக்கு செல்லும் நடைபாதையின் மீது தண்ணீர் வேகமாக செல்வதால் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்வதற்கும் மாவட்ட நிர்வாகம் தடையை நீட்டித்துள்ளது. மேலும் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் பென்னாகரம் அருகே உள்ள மடம் சோதனை சாவடியில் காவல்துறையினரால் திருப்பி அனுப்பப்பட்டு வருகிறது. உள்ளூர் வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக இன்று விடுமுறை நாள் என்பதால் சுற்றுலா பயணிகள் இன்றி ஒகேனக்கல் வெறிச்சோடி காணப்பட்டது. ஆண்டுதோறும் ஆடியில் பெருக்கெடுக்கும் காவிரி இந்த ஆண்டு ஆடி மாதத்திற்கு முன்பே பெருக்கெடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் 2025-26ஆம் ஆண்டு புதிதாக சேரும் மாணவர்களுக்கான ஒரு வார கால அறிமுக பயிற்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசும்போது,
இந்த கல்லூரி படிப்பில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதும் பெற்றுக்கொள்ள வேண்டியதும் அதை பேணி காப்பதும் அதை மகிழ்ச்சியுடன் தக்க வைத்துக் கொள்வதும் இந்த காலம்தான். இந்த 3 வருட காலம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அருமையாக வடிவமைத்துக் கொள்வதற்கு ஏற்ற காலம். இது நாள் வரைக்கும் பள்ளி படிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த படியை தொடுவதற்கான ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு அடிப்படையான தளம் தான் பள்ளி படிப்பு. ஆனா கல்லூரி படிப்பு அப்படி அல்ல. அந்த பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியில் படித்து உங்களுடைய வாழ்க்கைக்குள் புகுவதற்கும் அதை ஒரு வெற்றியாளராக மாறுவதற்கும் உதவக்கூடியதா அந்த கல்லூரி படிப்பு.